செந்துறை அருகே அருள்மிகு வலம்புரி ஜெய விநாயகர் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்பு. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே சிறுகளத்தூர் கிராமத்தில் ஜே ஜே நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு வலம்புரி ஜெய விநாயகர் திருக்கோவில் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகத்தின் தொடக்கமாக நத்தக்குழி சிவஸ்ரீ சந்திரசேகர் சிவாச்சாரியார் வேத மந்திரங்கள் ஓதி கணபதி ஹோமத்துடன் யாகசால பூஜை நடைபெற்றது. இதனை அடுத்து தொடர்ந்து நடைபெற்ற இரண்டு கால யாகசாலை பூஜைகள் முடிவுற்ற பின்னர் யாகசாலையிலிருந்து கடம் புறப்பாடு கோவிலை சுற்றி வலம் வந்தது. இதனை அடுத்து கோவில் கலசத்திற்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத புனித நீரை ஊற்ற பக்த கோடிகளின் அரோகரா கோஷம் ஒலிக்க காலை பத்து ஐம்பது மணி அளவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புனித நீரானது பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேக வைபவத்தை காண சிறுகளத்தூர் கிராமத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இன்று இரவு சுவாமி இதழ் நடைபெற என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அரியலூர் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் டி வேல்முருகன்.